Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற டேங்க்கு ஒம்பதாயிரத்தி ஐநூறு தண்ணீர் டேங்க்கு, கலாய் ஷீட்டு. ஒம்பதாயிரத்தி ஐநூறு டேங்க்கு ஹெவியாக இருக்குது. டேங்க்கில் வந்து எந்த குறையும் இல்லை. இந்த டேங்க்கில் வந்து கட்டு இல்லை பாருங்கள், பிரேக்கில் கட்டு இல்லை. வண்டி இருக்கிற கண்டிஷனில் தான் கொடுக்குறோம். வண்டியில் இருக்கிறதில் வந்து கட்டு இல்லை, ஒன்லி டேங்க்கு மட்டும்தான் இருக்குது. டேங்க் இருக்கிற இடம் வந்து தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டேங்க்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டயரெல்லாம் கேசிங் டயரு, ரெண்டுமே ஒரிஜினல் டயர் தான். டயரில் வந்து எந்த குறையும் இல்லை, சூப்பராக இருக்குது. நீங்கள் எடுத்துகிட்டு போனாலும் ஒரு வருஷம் ஓட்டினாலும் எதுவும் பிரச்சனை வராது. வண்டி வந்து நல்லா தெளிவாக, டேங்க் வந்து தெளிவாக தான் இருக்குது. கலாய் ஷீட் அப்படிங்கிறதுனால டேங்க் வந்து அந்தளவுக்கு துருப்பிடிக்கிறது கம்மியாக தான் இருக்குது. டேங்க்கு வந்து பாருங்கள், பெயிண்டிங்கும் நல்லா தான் இருக்குது. ஒம்பதாயிரத்தி ஐநூறு லிட்ரு டேங்க்கு கொஞ்சம் நல்லா ஹெவியாகவும் இருக்குது, ஹெவி இதாகவும் இருக்குது. டேங்க்கு மேலெல்லாம் பார்க்கலாம் பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது, எந்த குறையும் இல்லை. மேலே மூடியெல்லாம் பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் அரிப்பான மாதிரி இருக்குது. ஏன்னா தண்ணி ரெகுலராக எடுக்கிறதுனால அது அரிப்பான மாதிரி தான் இருக்குது. மற்றபடி டேங்க்கில் வந்து எந்த ஒரு டேமேஜும் இல்லை, ஓட்டையும் இல்லை, தண்ணி லீக்கேஜும் கிடையாது. தண்ணி மோட்டரில் மோட்ரு ஓஸு இதெல்லாம் சேல் கிடையாது. டேங்க்கு மட்டும்தான் சேலு, டிராக்டரும் சேல் கிடையாது. இதில் நீங்கள் செட்டாக வேணும், டிராக்டரும் டேங்க்கும் வேணும் செட்டாக அப்படின்னாலும் செட்டாக ரேட்டு பேசி எடுத்துக்கலாம். டேங்க்கு மட்டும் அப்படின்னா டேங்க்கோட ரேட்டு மட்டும்தான் சொல்கிறோம். இந்த டேங்க்கில் இருக்கிற மோட்டார் ஓஸு இதெல்லாம் வந்து சேல் கிடையாது. பாருங்கள், ஊக்கு பெட்டெல்லாம் நல்லா இருக்குது. ஜாயிண்டிங்கெல்லாம் எந்த வெல்டு அது இது எதுவும் இல்லை. டேங்க்கு நல்லா தான் இருக்குது. டேங்க்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க, உங்களுக்கு குறைஞ்ச விலையில் வாங்கி தரோம். இந்த டேங்க் வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. பாருங்கள், இதில் இருக்கிற மோட்ரு ஓஸ் எல்லாம் வந்து சேல் கிடையாது, கட்டு கிடையாது. அதனால தான் உங்களுக்கு மறுபடியும் அந்த இடத்துல காட்டுறேன். டேங்கோட ரேட் வந்து ஒரு ஒன்றரை லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேரில் வந்தீங்கன்னா பத்தஞ்சு முன்ன பின்ன பேசிக்கலாம். ரெண்டு டயருமே casing tyre, original tyre. Rate வந்து பத்தஞ்சு முன்ன பின்ன அனுசரித்து பண்ணலாம். நீங்கள் வண்டியை வாங்கும்போது பைனான்ஸ் வசதி கிடைக்கும். Tank, tractor, trailer, tank trailer, tipper இதெல்லாம் வாங்கும்போது பைனான்ஸ் வசதி கிடைக்காது. வண்டி வந்து தண்ணி லோடாக தான் எப்பவுமே இருக்கும். அதனால் எந்த வித டேமேஜும் இல்லை. டேங்க்கில் இப்போ தண்ணி இல்லை, கொஞ்சமாக தான் இருந்துச்சு. பாருங்கள், டேங்க் வந்து வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. டேங்க் வந்து ஒம்பதாயிரத்தி ஐநூறு லிட்ரு, கேசிங் டயர் ரெண்டு, கட்டு கிடையாது. டேங்க் வந்து தெளிவாக இருக்குது. டேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வரலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது கெப்பாசிட்டியில் டேங்க் வேணுனாலும் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டேங்க் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.